Welcome to five minute videos. இந்த உலகத்துல இது வரைக்கும் போலீஸால கைது செய்யப்பட்ட மிக மோசமான சீரியல் கில்லர்கள்ல ஒருத்தன் தான் jeffrey dahmer. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டாமர் பிடிபடுற வரைக்குமே அவன் ஒரு சீரியல் கில்லர்னு யாருக்குமே தெரியாது. ஏன் டாமரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணதே கூட எதிர்பாராம நடந்த ஒரு நிகழ்வு தான். டாமர் பிடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி தான் அவனுக்கு எதிரான எல்லா ஆதாரங்களும் திரட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நடந்த கோர்ட் விசாரணையில டாமருக்கு பதினாறு கன்சிக்யூட்டிவ் லைஃப் சென்டென்ஸை கொடுத்து நிரந்தரமா ஜெயிலில் அடைச்சாங்க. ஆனா ஜெயிலில் அடைக்கப்பட்ட சில வருடங்கள்லயே சக கைதி ஒருத்தரால கொலை செய்யப்பட்டான் jeffrey dahmer. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் பதினேழு ஆண்கள், இதுல சின்ன பசங்கள்ல ஆரம்பிச்சு குரோன் அடல்ட்னு எல்லாருமே இருந்திருக்காங்க. அவங்கள கொடூரமான முறையில பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக்கி கொன்னு அவங்களோட மாமிசத்தையே வெட்டி சாப்பிட்டு வந்திருக்கான் jeffrey dahmer. இவன் கொலை பண்ணதுல பெரும்பாலானவங்க கருப்பினத்தை சேர்ந்த ஆண்களா இருந்தது ஒரு முக்கியமான விஷயம். இதனாலேயே அவங்க காணாம போயிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டும் போலீஸ் அவங்கள கண்டுபிடிக்க பெருசா ஆர்வம் காட்டவே இல்லை. இதுவே ஜெஃபரி டாமருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சுதந்திரமா செயல்பட ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டோட ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ட்ரேசி எட்வர்ட்ஸ்ன்ற ஒரு பிளாக் மேனை அவனோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கான் கொல்ற ஒரு நோக்கத்தோடையே. அங்க போனதும் தான் அந்த அப்பார்ட்மெண்ட் முழுக்க ஒரு மாதிரி ஸ்மெல் வரவும் ட்ரேசி எட்வர்ட்ஸ்க்கு ஏதோ தப்பா பட்டிருக்கு. பட் அதுக்குள்ள கத்தி முனையில டாமர்னால மிரட்டப்பட்டாரு ட்ரேசி. வேற வழி இல்லாம பொறுமையா இருந்த ட்ரேசி டாமர் அசந்த நேரமா பார்த்து அவனை அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி கையில விலங்கோட தப்பிச்சு ஓடி வந்திருக்காரு. அப்படியே ஒரு ஓடி வந்த வழியில ஒரு போலீஸ்கார் எதிர்படவும் அதுல இருந்த ரெண்டு போலீஸ் ஆபீசர் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்காரு ட்ரேசி எட்வர்ட்ஸ். அவங்களும் ட்ரேசியோட டேமரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் செக் பண்ணியிருக்காங்க. அப்பதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கொடூரம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அப்படி அந்த அப்பார்ட்மெண்ட்ல அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, டேமர்னால கொலை செய்யப்பட்ட நபர்களை அவன் எடுத்து வச்சிருந்த போலராய்ட் போட்டோஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு உடல் பாகங்கள், மாமிச துண்டுகள் இருந்தது மட்டும் இல்லாம இது எல்லாத்துக்கும் மேல அங்க இருந்த ஃப்ரிட்ஜில் ஒரு வெட்டப்பட்டிருந்த ஒரு மனித தலை இருந்ததை பார்த்து போலீஸ் மிரண்டு போனாங்க. உடனடியா டேமரை பின் டவுன் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டேமரும் அவன் செய்த குற்றங்களை ரொம்ப சீக்கிரத்திலேயே ஒத்துக்கிட்டும் இருக்கான். அதுக்கப்புறம் நடந்த கோர்ட் ஹியரிங்கோட முடிவுல jeffrey dahmer குற்றவாளி தான் அறிவிச்சு அவன் செய்த கொலைகளுக்காக மொத்தமா பதினாறு தொடர்ச்சியான ஆயுள் தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சிறை தண்டனை கொடுக்கப்பட்டதற்கு பின்னாடி டேமரை விஸ்கான்சன்ல இருக்க கொலம்பியன் கரெக்ஷனல் இன்ஸ்டிடியூட்ல சிறை வைக்கப்பட்டான்.
அந்த ஜெயிலில் அடைக்கப்பட்ட சில வருடங்கள்ல தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில அங்கிருந்த ஒரு கைதியாலேயே குத்தி கொலை செய்யப்பட்டான் டேமர். தான் செய்த குற்றங்களை எல்லாம் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் ஏன் அவன் கொலை செய்யப்பட்டான்? ஒருவேளை டேமரை கொன்னது டேமர்னால கொலை செய்யப்பட்ட நபர்கள்ல யாராவது ஒருத்தரோட உறவினர் ஆர் நண்பரான்ற பல்வேறு கேள்விகளும் இதுக்கு பின்னாடி இருக்கு. அதையெல்லாம் தான் இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம். jeffrey dahmer ஐ கொன்ன கொலையாளியோட பேரு கிறிஸ்டோபர் ஸ்கிரேவர். டேமர்னால கொலை செய்யப்பட்டவங்க யாரோட வாச்சும் ஸ்கிரேவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்த்தா நோ. டேமர்னால கொலை செய்யப்பட்ட பதினேழு பேர்ல ஒருத்தரை கூட ஸ்கிரேவர் நேர்ல கூட பார்த்தது கிடையாது. அன்லெஸ் அவங்களுக்குள்ள இருந்த ஒரே ஒற்றுமை என்னன்னா அவங்க எல்லாருமே கருப்பினத்தை சேர்ந்தவங்கன்றது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது ஸ்கிரேவர் ஏன் டேமரை கொலை பண்ணணும்? ஆக்சுவலா ஸ்கிரேவர் jeffrey dahmer ஐ மட்டுமே கொலை செய்ய கிடையாது, அவனோட சேர்த்து ஜெஸ்ஸி ஆண்டர்சன்ற இன்னொரு நபரையும் சேர்த்து கொலை பண்ணியிருக்கான் ஸ்கிரேவர். இந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா கொஞ்சம் நம்புறது கஷ்டமா தான் இருக்கும். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கிறிஸ்டோபர் ஸ்கிரேவர் என்ன மாதிரியான நபர், எதுக்காக ஜெயிலுக்குள்ள வந்தாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா கரெக்டா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல விஸ்கான்சின்ல பிறந்த ஒரு நபர் தான் இந்த கிறிஸ்டோபர் ஸ்கிரேவர். இந்த நபர் ஒரு பிரச்சனைக்குரிய பகுதியில தான் பிறந்து வளர்ந்திருக்காரு. இதனால சின்ன வயசுலயே ஆல்கஹால், ட்ரக்ஸ்ன்னு எல்லா பழக்கங்களும் ஏற்பட்டிருக்கு. ஸ்கிரேவர் ஸ்கூல் முடிக்க ஒரு வருஷம் இருக்கும்போதே அங்கிருந்து டிராப் அவுட் ஆகிடுறான். இதனால ஸ்கிரேவரோட அம்மா அவனை வீட்டை விட்டு துரத்து விட்டுறாங்க. இதுக்கப்புறம் அவனுக்கு இருந்த பழக்க வழக்கங்கள் அதிகமாயிருக்கு. பட் ஒரு டைமுக்கு மேல திருந்தி வாழலான்னு முடிவெடுத்து ஒரு ட்ரெயினி கார்பெண்டரா கன்சர்வேஷன் கார்ப்ஸ்ன்ற கம்பெனில ஜாயின் பண்ணியிருக்கான் ஸ்கிரேவர். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. சில மாதங்கள் வேலை நல்லா தான் போயிருக்க போல. அப்போ ஒரு நாள் திடீர்னு ஸ்கிரேவரோட சூப்பர்வைசரை வேலையை விட்டு தூக்கி இருக்காங்க. அடுத்த நாள் வேலைக்கு போன ஸ்கிரேவருக்கு என்ன ஒர்க்கு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே சொல்லப்படல. இதனால சில நாட்கள்லயே அந்த வேலையை விட்டு ஸ்கிரேவர் நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு போல. இதுல ஸ்கிரேவர் அங்க வேலை செஞ்ச நாட்களுக்கான சம்பளமும் முழுசா கொடுக்கப்படல. ஏற்கனவே வேலையை விட்டு போற கோபத்துல இருந்த ஸ்கிரேவருக்கு இது ஒரு பக்கம் கோபத்தை இன்னுமே அதிகமாயிருக்கு. இதனால மறுபடியும் அடிக்ஷனுக்குள்ளாயிருக்கான் ஸ்கிரேவர். அப்பதான் தன்னோட இந்த நிலைக்கு கன்சர்வேஷன் காப்ஸ்ல வேலை செஞ்ச அந்த உயரதிகாரி தான் காரணம்ன்ற ஒரு கோவத்தோட ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த கம்பெனிக்கு போயிருக்கான் ஸ்கிரேவர். அந்த கம்பெனிக்கு போனவன் நேரா ஜான் பி ஃபெயன்ற ஒரு நபர்கிட்ட போய் கன்ஃபரன்ட் பண்ணியிருக்கான். ஸ்கிரேவர் போன நேரத்துல ஃபெயன் கூடவே ஸ்டீவன் லோமன் என்ற ஒரு எம்ப்ளாயும் இருந்திருக்காரு. இவரும் ஸ்கிரேவருக்கு ஒரு சீனியர் பொசிஷன்ல இருந்தவர் தான். ஃபெயன் கிட்ட சண்டை போட்டுட்டு கடைசியா எனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தையாவது கொடுன்னு கேட்கவும் பாக்கெட்ல இருந்த பதினஞ்சு டாலரை கொடுத்திருக்காரு ஃபெயன். இதனால டென்ஷனான ஸ்கிரேவர் அவன் கொண்டு வந்திருந்த துப்பாக்கியை எடுத்து நாலு முறை ஃபெயனோட தலையிலேயே சுட்டிருக்கான். இதுல அவர் அந்த இடத்திலேயே இறந்து போயிருக்காரு. பக்கத்துல இருந்த லோமன் கிட்ட கண்ணை காட்டி மூவாயிரம் ரூபாய்க்கு செக் எழுதி கொடுன்னு மிரட்டி அதை வாங்கிட்டு போயிருக்கான் ஸ்கிரேவர். ஆனா இதை வாங்கிட்டு போன சில மணி நேரங்கள்லயே ஸ்கிரேவரை போலீஸ் பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த மெடிக்கல் அனாலிசிஸ்ல ஸ்கிரேவருக்கு மென்டலி சில பிரச்சனைகள் இருந்ததையும் மண்டைக்குள்ள யார் யாரோ பேசுற மாதிரி கேட்பதாகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ப்ரவோக் ஆகிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆனாலும் ஸ்கிரேவர் தன்னோட சுய நினைவோடு தான் ஃபெயனை கொலை பண்ணதால கோர்ட்ல அவருக்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கப்பட்டு டேமர் அடைக்கப்பட்ட அதே ஜெயில அடைக்கப்பட்டிருக்காரு. ஸ்கிரேவரோட அக்ரெசிவான நேச்சரை புரிஞ்சுக்கிட்டு ஜெயில அவரை அமைதிப்படுத்த சில டேப்லெட்ஸையும் கொடுத்திருக்காங்க. ஆனா அது அவ்வளோ எஃபெக்டிவா வேலை செய்யல. ஸோ ஜெயிலில் இருந்த மற்ற இன்மேட்ஸ் கிட்ட, சில பிரசன்ட் கார்ட்ஸ் கிட்ட எல்லாம் அடிக்கடி பிரச்சனையாவே இருந்திருக்கு ஸ்கிரேவருக்கு. இது ஒரு பக்கம்னா அதே ஜெயிலில் இருந்த டேமரும் ஆல்மோஸ்ட் இதே மாதிரியான ஒரு நேச்சரை கொண்ட ஆளு தான். ஆனா என்ன, டேமர் இதையெல்லாம் தன்னோட சுய நினைவோடையே செய்யக்கூடிய ஒரு ஆளு. இதனால ஜெயிலுக்குள்ள டேமர் நடமாடும் போதே ஒரு காட் கூட இருந்திருக்காரு. இதுக்கு டேமரோட தனிப்பட்ட பர்சனாலிட்டி மட்டுமே காரணம் கிடையாது. ஜெயில இருந்த மற்ற இன்மேட்ஸ், அதுவும் குறிப்பா பிளாக் பீப்புள் டேமர் மேல கொலை காண்ட்ல இருந்திருக்காங்க. டேமர் மட்டும் தனியா மாட்டினா லிட்ரலி அவனை கொலை பண்ண அதிக வாய்ப்புகள் இருந்தது. அதனாலையும் ஒரு காட் டேமர் கூடவே இருந்திருக்காரு. எப்படி அந்த ஜெயில இருந்த பிளாக் பீப்புளுக்கு டேமர் மேல ஒரு கோபம் இருந்ததோ அதே மாதிரி ஸ்கிரேவருக்கும் டேமர் மேல ஒரு கோபம் இருந்திருக்கு. ஸ்கிரேவர் தன்னோட அக்ரெசிவான நேச்சரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பழகி இருந்ததால பிரச்சனை வேணாமேன்னு ஒதுங்கி போயிருக்காரு. பட் அன்பார்ச்சுனேட்லி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு சந்தேகமான விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, கரெக்டா பிளான் பண்ணி தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் சில தகவல்கள் இருக்கு. இதை பின்னால ஒரு இன்டர்வியூல ஸ்கிரேவரே கூட சொல்லியும் இருந்தாரு. பட் அவர் இன்டெப்தான டீட்டெயில்ஸ் எதையும் சொல்லல. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டோட நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஸ்கிரேவர், டேமர் அண்ட் ஜெஸ்ஸி ஆண்டர்சன்ற மூணு பேரும் அந்த ஜெயில இருந்த ஜிம்மை கிளீன் பண்ண அனுப்பப்பட்டிருக்காங்க. இதுல ஜெஸ்ஸி ஆண்டர்சன்னா யாருன்னு பார்க்கும்போது இந்த நபரும் அவரோட மனைவியவே கொன்ன குற்றத்துக்காக லைஃப் சென்டென்ஸை வாங்கின ஒரு நபர் தான். இவங்க மூணு பேரும் அந்த ஜிம்மை கிளீன் பண்ண போயிருக்காங்க. இது வழக்கமா ஜெயில்ஸ்ல நடக்கிற ஒரு கிளீனிங் ஜாப் தான். அப்போ ஸ்கிரேவர் ஒரு பக்கெட்ல வாட்டரை ஃபில் பண்ண போயிருக்காரு. பின்னாடி இருந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஸ்கிரேவரை டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரேவர் யாருன்னு திரும்பி பார்க்கும்போது டேமரும் ஜெஸ்ஸி ஆண்டர்சனும் சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதுல ஸ்கிரேவர் பயங்கரமா டென்ஷன் ஆகியிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே உள்ள இருந்த ரூமை கிளீன் பண்ண டேமர் மட்டும் தனியா போகும்போது பின்னாடியே ஒரு வெயிட் பாரை எடுத்துட்டு போய் உள்ள டேமர் கிட்ட உண்மையாவே நீ அவங்களை எல்லாம் கொன்னு சாப்பிட்டியான்னு கேட்டிருக்காரு டேமர் கிட்ட. அப்போ அங்கிருந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு தப்பிக்க பார்த்த டேமரை தலையிலேயே அடிச்சு கொன்றிருக்கான் ஸ்கிரேவர். வெளியே வந்து அதே மெட்டல் பாரை வச்சு ஜெஸ்ஸி ஆண்டர்சனையும் அடிச்சு கொன்றிருக்கான். டேமரை கொன்னதுக்காவது ஒரு காரணம் இருக்கு. கூட இருந்த ஜெஸ்ஸி ஆண்டர்சனை ஏன் கொன்னான்னு பார்க்கும்போது, ஜெஸ்ஸி உள்ள இருக்கும்போது கருப்பின தலைவர்கள்ல முக்கியமானவரான மார்டின் லூதர் கிங் ஜூனியரை அவமதிக்கிற மாதிரி சில செயல்களை செஞ்சிருக்கான் போல. இந்த கோபத்துல தான் ஜெஸ்ஸி ஆண்டர்சனையும் கொன்றிருக்காரு ஸ்கிரேவர். இந்த ஒரு அவுட்கம் தான் எதிர்பார்த்தாங்களோ என்னமோ தெரியல, பட் மொத்தமா அங்க வேலையே முடிஞ்சிருந்தது. இதுக்கப்புறம் திரும்ப ஸ்கிரேவரை கைது பண்ணி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. அங்க ஸ்கிரேவர் செஞ்ச குற்றங்களுக்காக பரோல் எதுவுமே இல்லாத இரண்டு தொடர்ச்சியான ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கிரேவரை அதே ஜெயிலுக்கு கொண்டு போகல, வேற ஒரு ஜெயிலுக்கு தான் கொண்டு போயிருக்காங்க. அண்ட் இப்போ கொலராடோல இருக்க சென்டனியல் கரெக்ஷனல் ஃபெசிலிட்டியில ஸ்கிரேவர் வைக்கப்பட்டிருக்காரு. ஜெஃபரி டேமரையும் ஜெஸ்ஸி ஆண்டர்சனையும் ஸ்கிரேவர் ஜெயிலையே வச்சு கொலை பண்ண செய்தி அமெரிக்கா முழுக்கவே பேசப்பட்டுச்சு. பல பேர் அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச பாவத்துக்கான தண்டனை தான் இதுன்னு சொன்னாங்க.
ஸோ இதுதான் அமெரிக்காவோட மோசமான சீரியல் கில்லர்களில் ஒருத்தராக பார்க்கப்பட்ட jeffrey dahmer யே கொலை செஞ்ச கிறிஸ்டோபர் ஸ்கிரேவரை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.